எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Powertrac four three nine tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இதே போல் போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க நம்ம டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த Powertrac four three nine இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. Steering normal steering, single clutch, normal பிரேக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஹூக்குப்பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு உங்களுக்கு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு டயர் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் இருக்கும். ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் நாற்பது வயலில் ஐம்பது நாற்பத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல்ஸ் மூலயமா நீங்கள் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Powertrac four three nine இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு விளாத்தி குளத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் ஓனரோட தொடர்பு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு விலை பேசி வாங்கிக்கலாங்க. நேரில் வண்டி பார்க்கும்போது வண்டி கண்டிஷனை, புக் கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.